இப்போ வந்து விற்பனை வாய்ப்பு வந்து வேற மாநிலத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் வந்து எடுத்துட்டு போறாங்க, விற்பனை விற்பனைக்கு எடுத்துட்டு போறாங்க, எக்ஸ்போர்ட் பண்றாங்க, வெளி மாநிலத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்படிங்கும்போது ஈகோபெரி பெஸ்டா இருக்கும்.
Okay sir.
ஈகோபெரி வந்து ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம்.
ம்
அதே போல கீப்பிங் கெப்பாசிட்டி வந்து அஞ்சுல இருந்து எட்டு நாள் வருது கீப்பிங் கெப்பாசிட்டி. இப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணி அங்க போய் ஒரு மூணு நாளைக்கு சேல்ஸ் பண்றது கரெக்டா இருக்கும்.
ஓகே சார்.
இல்ல நான் லோக்கல் சந்தையில தான் சேல்ஸ் பண்றேன், காய் வந்து நல்ல டேஸ்டியே வேணும், டேஸ்ட்னஸ் ஸ்வீட்னஸ் வந்து அதிகமா வேணும் இப்படிங்கும் போது ஐஸ்பெரி பெஸ்ட்.
ம் அதிகப்படியாக விவசாயிங்க கேட்குறதே அதுதாங்க. ம்
ஐஸ்பெரியுடைய ஸ்வீட்னஸ் அந்த இனிப்பு தன்மை வந்து பதினஞ்சுல இருந்து பதினாறு பிரிக்ஸ் லெவல் இருக்கு. விவசாயம் இப்போ அவங்களே எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல கொடுக்குறாங்கன்னா நல்ல பழ பழமா இருக்கணும் அப்படின்னா டெய்லி எடுத்துக்கலாம். டெய்லியும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மினிமம் ஒரு ஐநூறுல இருந்து எழுநூறு கிலோ டெய்லியும் எடுக்கலாம். இல்ல நான் வந்து வேற கலெக்ட் பண்ணிட்டு பக்கத்து மா மாவட்டத்துக்கு எடுத்து போய் சேல்ஸ் பண்றேன், வண்டியில டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துட்டு போறேன்னா வாரம் ஒரு முறை எடுக்கலாம்.
ம்
இப்போ நம்மளோட பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரிஜினல் கம்பெனில வந்து ஈகோசிங்க் அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட் கம்பெனில தான் நம்ம வந்து வாங்கி அந்த விதையை தான் நம்ம பண்றோம்.
Okay sir.
So அதனால வந்து தர விதையுடைய தரம் வந்து டவுட் படவே அவசியம் இல்லை. ஒரு பப்பாளி விவசாயம் பண்ணா சில விரு விழிப்புணர்வுகள் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். எல்லா விவசாயியும் வந்து பப்பாளி விவசாயம் நான் பண்றேன், செடி வாங்கி வைக்கிறேன், பணம் வார வாரம் கிடைக்குன்னு சொன்னாங்க, நிரந்தர வருமானம் கிடைக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு இறங்கிட்டா அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபெயிலியர் ஆகி போயிடும். தெளிவான அறிவுரைகள் இருந்தால் மட்டும்தான், தெளிவான விளக்கம் இருந்தால் மட்டும்தான், தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் பப்பாயில பத்தி அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் இருந்தால் மட்டும்தான் அதுல வந்து சக்சஸ் பண்ண முடியும்.
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் விவசாயம் நான் பப்பாளி நாற்று பண்ணையில் தான் இருக்கோம். சார் நம்ம கூட இருக்கார். பப்பாளி பற்றிய நிறைய விஷயங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அதை பற்றிய ஒரு தெளிவான பதிவாக இருக்க போகுது. சார் வணக்கம்.
வணக்கம், இது doctor M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு நம்ம டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணைக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய புது நாற்று பண்ணை பாருங்க, பாலி ஹவுஸ்ல போட்டிருக்கிறோம். உள்ள வந்து பப்பாளி நாற்று பண்ணை, பப்பாளி தவிர வேற எந்த நாற்றும் கிடையாது, பப்பாளி தான் நம்ம பண்ணிட்டு வரோம். இப்போ வந்து நம்ம ஒரு பேட்ச் வந்து முடிச்சிட்டோம்.
ம்
கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சுலேருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் நாற்று வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க.
சிறப்பாக முடிச்சிருக்கேன்.
ஈகோபரி, ஐஸ்பெரி, ரெட் லேடி மூணுமே வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. ரெட் லேடி நம்ம ஆர்டர் பண்ணி கொடுக்குறோம். ஆர்டர் எடுத்துட்டு தான் ரெட் லேடி பண்றோம்.
Okay sir.
ஐஸ்பெரி, ஈகோபரி உங்க ஆர்டர் வந்து சடனாக கேட்டால் கூட நம்ம கொடுக்கலாம். ரெட் லேடி நம்ம கூடிய சீக்கிரம் அது மாதிரி பண்ணிடலாம். ஸோ நல்ல ஒரு தரமான நாற்று வந்து நம்ம ரெடி பண்ணி தரமான விதையிலேருந்து தரமான நாற்றா வளர்த்தி நம்ம கொடுக்குறோம். பப்பாளிங்கிறது ஒரு ஒரு வந்து ஒரு வண்டர் ஃப்ரூட்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான ஒரு பழம். ஒரு டாப் டென் அற்புதமான பழங்களை சொன்னா பப்பாளி ஒரு ஒரு பழத்துல கண்டிப்பா வருது. அந்த வகையில வந்து பப்பாளி வருஷம் ஃபுல்லா காய்க்கும். ஐம்பதுல இருந்து நூத்தி ஐம்பது கிராம் வந்து டெய்லியுமே ஒருத்தர் வந்து பப்பாளி சாப்பிட்டுட்டு வந்தா அவங்களுக்கு எல்லா வகையான நோயும் கிளியர் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய மருத்துவ ஆய்வுகள்லாம் சொல்லுது.
ஆய்வுகள் ஆய்வுகள்
அதெல்லாம் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பப்பாளி வந்து அவங்கவுங்க தோட்டத்துல வீட்டை சுத்தி போட்டு வச்சிருப்பாங்க. அவங்க வந்து பக்கத்துல அறுத்து அறுத்து கூட கொடுப்பாங்க. நம்மளாம் சின்ன வயசுல பார்த்துருக்கலாம். ஆனா இப்போ வந்து பப்பாளி வியாபாரம் வந்து நிறைய வந்துருச்சு. நிறைய வியாபாரிகள் நம்மளை வந்து அப்ரோச் பண்றாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பப்பாளி விவசாயிகள் வந்து வியாபாரிகளுடைய நம்பர் வேணும்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நம்மள நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
வியாபாரிகளுடைய நம்பர் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து பத்து டன் எடுக்கிற அளவு கூட வியாபாரிகள் இருக்கிறாங்க. அது இன்னும் நம்ம வந்து அதை பெருசுப்படுத்துறோம். அந்த வியாபாரிகள் குரூப்பை வந்து பெருசுப்படுத்துறோம். வியாபார நுணுக்கத்தையும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதே போல ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்றது நம்மளுடைய ஒரு பெரிய ஒரு பிரதான ஒரு நோக்கமா இருக்குது.
யார் யார் எந்தெந்த விவசாயிலாம் வந்து எந்தெந்த ரகங்களை தேர்வு பண்ணி வைக்கலாம், என்னென்ன மண் வகைகளுக்கு வைக்கலாம்?
போற மண் வகை பொறுத்த வரைக்கும் எல்லா மண்ணுக்குமே இது சூட் ஆகும்.
ஓகே,
எங்கெல்லாம் தண்ணி வந்து தேக்கம் இருக்கோ அந்த மண்ணை அவாய்ட் பண்றது நல்லது. அதே போல பப்பாளி விவசாயத்துக்கு மண் பரிசோதனை செஞ்சுட்டு தான் பப்பாளி விவசாயம் பண்ணணும். அது வந்து தொண்ணூறு சதவீத விவசாயிகள் வந்து பண்றது இல்லை அப்படின்னு நம்ம நம்மளுடைய அனுபவத்துல தெரியுது.
சரிங்க. அப்போ
பட் வந்து அதை மண் பரிசோதனை செஞ்சு கன்சல்டன்ட் அக்ரி கன்சல்டன்ட் கொடுத்து அதை வந்து கேட்டுட்டு அதுக்கு என்னென்ன உரங்களை வந்து ப்ரிகாஷனா ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு பண்ணிட்டு பப்பாயை வச்சாங்களா பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக மண் வள பரிசோதனை வந்து பண்ணிக்கணும். அதுவும் இல்லாமல் நீர் பரிசோதனையும் நம்ம பண்ணிக்கணும்னு ரெண்டு ரெண்டு ரெண்டும் செஞ்சுக்கணும்னு சொல்கிறீங்க.
ரெண்டுமே செஞ்சுக்கலாம், ஒரே டைம்ல ரெண்டுமே செஞ்சுக்கலாம் ஒரே இடத்துல.
இப்போ விவசாயிங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு ஐயம் இருக்குதுன்னே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன ரகங்களை வந்து தேர்வு பண்ணலாம்? நீங்கள் வந்து ரெண்டு மூணு ரகம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. குறிப்பாக வந்து இது வந்து ஒரு புதிய வெரைட்டியாக இருக்குது, நாங்கள் ஒரு ஐயம் இருக்குது எங்களுக்குள்ளே, நாங்கள் வச்சு நடவு பண்ணால் இது சரியான ஈல்டு பண்ண முடியுமா? அப்படியே ஈல்டு பண்ணிட்டாலும் நாங்கள் உற்பத்தி பண்ணிடுறாங்க சார், எங்களால் விற்பி விற்பனை வாய்ப்பு பண்ண முடியல, சந்தைப்படுத்தவே முடியல, லோக்கலில் இது எடுத்துக்குவாங்களா, இதை பற்றிய புரிதல் எங்களுக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சிறு குறு விவசாயியோ ஒரு பெரு விவசாயியோ இருக்கிற பட்சத்தில் நான் என்ன ரகங்களை தேர்வு பண்ணலாம்? நான் வந்து ஒரு ஐம்பது சென்ட் வைக்கிறேங்க சார், ஒரு மூணு ஏக்கர் வைக்கிறேங்க, ஒரு ஏக்கர் வைக்கிறேங்க. நாங்கள் எந்த ரகத்தை தேர்வு பண்ணுறது? குறிப்பாக வந்து நாங்கள் வந்து விற்பனை பண்ணுறதோ இல்லை வந்து நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கோ எந்தெந்த ரகத்தை எப்படி தேர்வு பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப வந்து விற்பனை வாய்ப்பு வந்து வேற மாநிலத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் வந்து எடுத்துட்டு போறாங்க, விற்பனை விற்பனைக்கு எடுத்துட்டு போறாங்க, எக்ஸ்போர்ட் பண்றாங்க, வெளி மாநிலத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்படிங்கும்போது யூகோபெரி பெஸ்டா இருக்கும்.
ஓகே சார்.
யூகோபெரி வந்து ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம்.
ம்
அதே போல கீப்பிங் கெப்பாசிட்டி வந்து அஞ்சுல இருந்து எட்டு நாள் வருது keeping capacity. But Transport பண்ணி அங்க போய் ஒரு மூணு நாளைக்கு சேல்ஸ் பண்றது கரெக்டா இருக்கும்.
okay sir.
ரெண்டு நாள் டிரான்ஸ்போர்ட்டோ இல்ல ஒரு நாள் டிரான்ஸ்போர்டேஷன் டிரான்ஸ்போர்டேஷனோ அங்க போய் ஒரு நாலு நாள் வியாபாரம் பண்றதுக்கு ஒரு வியாபாரி தேர்ந்தெடுக்கிற ரகமா தான் இருக்குது. காய் சைஸ் பார்த்தாலும் ஒன்றரை கிலோல இருந்து ரெண்டரை கிலோ ஆவரேஜா வரும்.
ஓகே,
ஸோ இது வந்து நார்மலா வந்து ஒன்றரை கிலோல இருந்து ரெண்டரை கிலோ தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க வாங்குறதுக்கு. ரொம்ப பெரிய காயை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. நார்மலா இப்போ நான் போய் கடையில வாங்குறேன், எனக்கு வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ காய் எடுத்து அது வந்து ஐயாறு முப்பது முந்நூறு ரூபாய் போயிடும். நம்ம வெளியில வாங்கினா அறுபது ரூபா ஒரு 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 கிலோ பப்பாளி பழம் வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா கூட ஆகி போயிருது.
அறுபது ரூபாய்.
ஐம்பது ரூபா குறைஞ்சபட்சம் ஐம்பது ரூபா ஆயிருது. இப்போ இரநூத்தம்பது ரூபா ஒரு பப்பாளி பழத்தை கொடுத்து வாங்குற அளவுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. சின்ன பழமா இருக்கணும், அது டேஸ்டா இருக்கணும், ஒரு முழுமையான சின்ன பழமா இருக்கணும், டேஸ்டா இருக்கணும். அப்போ வந்து விருப்பப்படுவாங்க. அப்படி பார்த்தா லாங் டியூரேஷன் எடுத்துட்டு போனா யூகோபரி தேர்ந்தெடுக்கலாம். இல்ல நான் லோக்கல் சந்தையில தான் சேல்ஸ் பண்றேன், காய் வந்து நல்ல டேஸ்டியே வேணும், டேஸ்ட்னஸ் ஸ்வீட்னஸ் வந்து அதிகமா வேணும் இப்படிங்கும் போது ஐஸ்பெரி பெஸ்ட்.
ம் அதிகப்படியாக விவசாயிங்க கேட்குறதே அதுதாங்க. ம்
ஐஸ்பெரியுடைய ஸ்வீட்னஸ், அந்த இனிப்பு தன்மை வந்து பதினஞ்சுல இருந்து பதினாறு பிரிக்ஸ் லெவல் இருக்கு. அப்போ வந்து அது வந்து ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். கீப்பிங் கெப்பாசிட்டி வந்து அது வந்து ஆறுல இருந்து எட்டு நாளைக்கு கீப்பிங் கெப்பாசிட்டி இருக்கு, பிரச்சனை இல்லை, அதுவும் பிரச்சனை இல்லை. பட் வந்து லோக்கலுக்கு எடுத்துட்டு போயிட்டு நல்லா பக்காவா சேல்ஸ் பண்ணலாம். சில பேர் வந்து சார் நான் எடுத்துட்டு போயிட்டு எங்க லோக்கல் மார்க்கெட்லேயே வித்துறேன் சார், ரெண்டுமே விற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐஸ் பெரி விற்கலாம், ஈகோ பெரி விற்கலாம், சன்பெரி விற்கலாம், கிரீன் பெரி விற்கலாம். அதே போல ரெட் லேடி கூட விற்கலாம்.
ஓகே
ரெட் லேடி வச்சா ஒரே ஒரு என்னன்னா காய் பெரிய சைஸா வரும், அன்ஈவெண்டா காய் வரும்.
ஓகே, இது ஈவனபிளாக வரும், அது அன்ஈவனபிள்.
அதே போல அந்த ஈவெண்ட் அன்ஈவன் இதெல்லாம் வந்து பேஸ்ட் ஆன் the fertiliser தான். உர மேலாண்மை ப்ராப்பரா பண்ணா ஒரு ஈவெண்டா கிடைக்கும். உர மேலாண்மை வந்து ப்ராப்பரா பண்ணலைன்னா அன்ஈவெண்டா தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதிகமாக விவசாயிங்க இந்த விஷயம் தான் கேட்குறாங்க. சார் நம்ம வந்து மலர் சாகுபடி பண்ணால் தினமும் ஒரு வருமானம் கிடைக்குது, பப்பாளி தேர்வு பண்ணுறதுக்கு காரணம் என்ன, எதுக்கு பணப்பயிர்னு இது சொல்ல வரீங்க அப்படின்றாங்க.
வாரம் ஒரு முறை கண்டிப்பா எடுக்கலாம். விவசாயி இப்போ அவங்களே எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல கொடுக்குறாங்கன்னா நல்லா பழ பழமா இருக்கணும் அப்படின்னா டெய்லி எடுத்துக்கலாம். டெய்லியும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மினிமம் ஒரு ஐநூறுல இருந்து எழுநூறு கிலோ டெய்லியும் எடுக்கலாம். இல்ல நான் வந்து வேற கலெக்ட் பண்ணிட்டு பக்கத்து மா மாவட்டத்துக்கு எடுத்து போய் சேல்ஸ் பண்றேன், வண்டியில டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துட்டு போறேன்னா வாரம் ஒரு முறை எடுக்கலாம் கண்டிப்பா.
ம்
இல்ல வாரம் இருமுறை எடுக்கலாம். அது மாதிரி எடுக்கும்போது இது வந்து வாரத்துக்கு மகசூல் பணம் கொடுக்கறது, இது வந்து பணம் கொடுக்குற விவசாயம் தான்.
ம் அப்போ சார்
ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு மாசம் இது நம்ம நடவு பண்ணிட்டு ஏழு மாசத்துக்கு அப்புறம் அவங்க வார வாரம் பணத்தை பார்க்கலாம்.
சரிங்க. இப்போ வந்து நம்ம புது வெரைட்டியாக கொண்டு வரக்குள்ள விவசாயிக்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனையே சேலஞ்சிங்காக என்ன இருக்க போகுதுன்னா, இது வரைக்கும் ப பழக்கத்தில் புழக்கத்தில் இருக்கிற ஒரு வெரைட்டியை வந்து எல்லாருக்கும் தெரிய வந்தது. ஆனால் வந்து இது புதுசாக ஒன்று கொண்டு வரக்குள்ள இது எப்படி வரும் என்ன வரும் அப்படின்னு சொல்லி ஒரு அவேர்னஸ் ஒரு டவு அவங்களுக்கு இன்னமும் ஐயமாகவே இருக்குது. இது காய் வருமா வராதா, ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம ப வெளி மார்க்கெட்டில் பார்க்குறோம். நிறையா அதாவது ஒரிஜினலை விட டூப்ளிகேட்டு தான் நிறையா வந்துட்டுருக்கு. அந்த வகையில் நீங்கள் பண்ணக்கூடியதெல்லாம் ஒரிஜினலாக நீங்கள் அந்த அதுக்குண்டான அங்கீகாரம் வச்சுருக்கீங்களா அப்படின்லாம் நிறைய விவசாயம் கேட்குறாங்க.
ஆக்சுவலாக வந்துட்டு இந்த நம்மளுடைய வெரைட்டி வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ யாரோ ஒருத்தர் நான் போட்டிருக்கிறேன், ஆல்ரெடி பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே ஃபேக் நியூஸ் தான் ஆக்சுவலாக.
ம்
ஏன்னா அவங்க ஒரிஜினல் விதை வாங்கியிருக்க மாட்டாங்க. சப்போஸ் வாங்கினாலும் அது ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் தான் டேரெக்டாக கம்பெனியில் வாங்கியிருக்கலாம். ஸோ அது வந்து கரெக்டான உண்மையான செய்தியாகவும் இருக்காது. இப்போ நம்மளோட பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரிஜினல் கம்பெனியில் வந்து ஈகோசிங்க் அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் தான் நம்ம வந்து வாங்கி அந்த விதையை தான் நம்ம பண்ணுறோம்.
Okay sir.
So அதனால வந்து தர விதையுடைய தரம் வந்து டவுட் படவே அவசியம் இல்லை. காயுடைய தரம் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து மகாராஷ்டிரா போய் பார்த்துருக்குறோம். அதே போல கர்நாடகாவில் நார்த் சைடு கர்நாடகாவில் போய் பார்த்துருக்கோம், வட மாநில வட கர்நாடகாவில் போய் பார்த்துருக்குறோம். அங்கெல்லாம் பழம் வந்து சாப்பிட்டு பார்த்துருக்குறோம், பழம் எப்படி காய் காய்ச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலும் பார்த்துருக்குறோம். அதன் மூலமா வந்துட்டு காயுடைய தரம், காயுடைய சைஸு, அதே போல காயுடைய ஸ்வீட்னஸ் வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே லோக்கல் மார்க்கெட்ல வந்து இதோடைய விற்பனை விற்பனை எப்படி இருக்குன்னா, இப்போ நார்மலா விவசாயிகள் என்ன நாட்டு பழம் வச்சிருக்கிறாங்க, ரெட் லேடி வச்சிருக்கிறாங்க, இல்லை ரெட் ராயல் அது மாதிரி கூட வச்சிருக்காங்க, ரெட் லேபிள் வச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரியான பப்பாளிக்கும் இந்த பப்பாளிக்கும் டிஃபரன்ஸே கிடையாது. காய் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த பப்பாளி எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இது இருக்கும். இது காயே வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒதுக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
எல்லா காய் மாதிரி தான் இதுவும் இருக்குது. ஈவன் வந்து நம்ம பப்பாளி வந்து நாட்டு பழம் எப்படி டேஸ்ட் இருக்குது அது மாதிரி வரும்.
அது மாதிரி.
அதாவது ரெட் லேடி விட டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். ஐஸ்பெரி எடுத்துட்டோம்னா டேஸ்ட் வந்து அந்த ஈகோபெரியோட அதிகமாக இருக்கும். ஈகோபெரி வந்து ஈக்குவல் டு ரெட் லேடி இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து இப்போ டேஸ்ட் வைஸோ இல்லை மார்க்கெட் வைஸோ இது வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. அவங்க நார்மலாக தான் வாங்கிக்குவாங்க. கண்டிப்பாக அது வந்து இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதத்துக்குள்ளே நம்ம வந்து மார்க்கெட்டிங்லாம் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ எடுத்து பண்ண போகிறோம்.
ஓகே சார்.
அந்த டைமும் பார்க்கலாம் எப்படி மக்கள் ஃபீல் பண்ணுறாங்கன்னு கேட்கலாம்.
ம். பல வகை மரங்களில் பப்பாளி ஒரு நிரந்தரமான வருமானம் தரக்கூடிய ஒரு பயிர் இல்லைங்களா?
கண்டிப்பாக நிரந்தரமாக வருமானம் கொடுக்க கொடுக்கக்கூடியது.
சரி, நம்ம வெரைட்டி ஈகோபெரியோ, அது ஐஸ்பெரியோ, சன்பெரியோ, க்ரீன் பெரியோ, இப்படி நம்ம நம்ம வெரைட்டி வாங்கி ஒரு விவசாயி பயிர் பண்ணாருன்னா அவர் வந்து நல்லா உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு நம்மளால் கைட் பண்ண முடியும். அதே சமயம் சந்தைப்படுத்துறதுல அவருக்கு ஒரு முறையாக வழிவகை செஞ்சு கொடுக்க முடியுங்களா?
சந்தைப்படுத்துறதுல இப்போ ஒரு நாலு மாசமா நம்ம வந்து தீவிரமா ஸ்டே செயல்பட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நம்ம வந்து பப்பாளி பற்றிய ஆராய்ச்சிகள் பண்ணி பப்பாளி பற்றிய ஒரு தெளிவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல நம்ம இருக்கிறோம் இருபத்தி ஒண்ணுல இருந்து. இப்போ வந்து ஒரு நாலு மாசமா ரொம்ப தீவிரமா அதை பத்தி பண்ணிட்டு வரோம். ஏன்னா நான் நர்சரி ஆரம்பிக்கும் போது அதோடைய சந்தைப்படுத்தல் யாரெல்லாம் பண்றாங்க, வியாபாரிகள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம கையில குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வியாபாரிகள் இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற விவசாயிகள் வந்து பப்பாளி விவசாயிகள் எந்த ரகம் போட்டிருந்தாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
Okay sir.
நம்ம ஊர் வைஸா நம்ம கொடுக்கலாம்.
ம்.
அந்த பக்கம் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற கொடுக்கலாம். அவங்க வந்து அங்கிருந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்ப சேலம் மாவட்டத்தில் இருக்காங்களா, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வியாபாரி கொடுக்கலாம். அவங்க போய் விசிட் பண்ணி அவங்களே காய் பொறிச்சு எடுத்துட்டு போற அளவுக்கு இருக்கிறாங்க. இது வந்து நாலு மாசத்துக்குள்ளேயே நம்மளுக்கு இது மாதிரி வந்திருக்கு. நாலே மாசம் தான். இதே நம்ம வந்து எடுத்துட்டு போகும்போது இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும்போது வியாபாரிகளே பெரிய நம்ம ஒரு குரூப் வச்சிருக்கலாம். பட் நம்மளால வாங்கி வியாபாரம் பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது. பட் வியாபாரிகளோட கனெக்ஷன் வந்து கண்டிப்பா கொடுக்கலாம்,
ஸோ அவங்களுக்கு வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்க முடியும்.
வழிவகை ஏற்படுத்தி கொடுக்க முடியும்.
பப்பாளி விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அவேர்னஸ் இருக்கணும் ஒரு விவசாயிக்கு? இந்த அவேர்னஸ் இருந்தால் தான் இந்த பயிர் பண்ணணும், முறையாக விஷயங்கள் கற்றுக்கிட்டு பண்ணுன்றது சிறப்புன்றீங்க.
கண்டிப்பா ராஜா, இது வந்து ஆக்சுவலாக கேள்வியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. எப்படின்னா, ஒரு பப்பாளி விவசாயம் பண்ணால் சில விரி விழிப்புணர்வுகள் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். எல்லா விவசாயியும் வந்து பப்பாளி விவசாயம் நான் பண்றேன், செடி வாங்கி வைக்கிறேன், அது வளருது, காய் விற்கும், நான் வந்து வார வாரம் சொன்னாங்க, வார வாரம் அறுக்குற அறுத்தெல்லாம் பணம் வார வாரம் கிடைக்குன்னு சொன்னாங்க, நிரந்தர வருமானம் கிடைக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு இறங்கிட்டா அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபெயிலியர் ஆகி போயிடும். ஒரு ஏக்கருக்கு நாலு லட்சம் நஷ்டம் அடைஞ்சிரும். குறைஞ்சபட்சம் நாலு லட்சம் அவங்க முதலீடு போடணும். அந்த நாலு லட்சம் நஷ்டம் தான் ஆயிடும். தெளிவான அறிவுரைகள் இருந்தால் மட்டும்தான், தெளிவான விளக்கம் இருந்தால் மட்டும்தான், தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங், பப்பாயில பத்தி அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் இருந்தால் மட்டும்தான் அதுல வந்து சக்சஸ் பண்ண முடியும். பப்பாளியே வருஷம் வருஷம் பப்பாளியே போட்டுட்டு இருக்கிற விவசாயிகள் இருக்காங்க. திண்டுக்கல், தேனி, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க பப்பாளி மட்டும் தான் போட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி விவசாயிகளா இருக்கிறாங்க. ஈவன் விவசாயிகள் பார்க்கணும், நான் பப்பாளி விவசாயிகிட்ட பேசணும்னு சொன்னா பேசலாம். இப்ப நம்ம கிட்ட பேசுறத விட பப்பாளி விவசாயிகிட்ட நேரடியாக பேசுறேன். இது நம்ம நம்ம ரகம் மட்டும் இல்லை, எந்த ரகம்னாலும் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிற விவசாயிகிட்ட பேசுறேன், ஒரு பத்து வருஷம் பப்பாளியே பண்ணிட்டு விவசாயிகிட்ட பேசுறேன்னு சொன்னா கூட நம்ம அதை கான்டாக்ட் கொடுக்கலாம். அவங்ககிட்ட கேட்டு அவங்களுடைய தோட்டத்துக்கு போய் அவங்க எப்படி நெட்டிருக்கிறாங்க, எப்படி பராமரிப்பு பண்றாங்கன்னு போய் பார்த்துட்டு கூட வரலாம். பார்த்துட்டு வந்து அதே மாதிரி பண்ணலாம்.
எந்த சந்தேகமா இருந்தாலும் செடி வைக்கிறதுலேருந்து நிலத்தை தேர்ந்தெடுக்கிறது தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து உழவு முறை எப்படி பண்ணணும் அப்படின்னு உழவு முறையிலிருந்து செடி வச்சு செடிக்கு தேவையான உர மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, அதுக்கப்புறம் வியாபார முறை அனைத்து வந்து ஆலோசனைகள், அறிவுரைகள் வழங்கப்படும். அதுதான் நம்ம Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையுடைய அந்த பசுமை குடியிலுடைய மெயின் நோக்கமே அதுதான். நன்றி, வணக்கம்.